ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் இப்போ அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். பழுத்த மிளகா நாலு வச்சுருக்கேன். புதினா ஒரு கை புடி அளவு வச்சுருக்கேன். ஒரு நூறு எம்எல் வச்சுருக்கேன். எலுமிச்சை பழம் ஒன்று வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு மூணு கிராம் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தூள் கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இறைச்சி ஒரு ஒரு கிலோ வேக வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம பிரியாணி செய்ய போறோம். எண்ணெய் ஒரு நாலு எம்எல் ஊற்ற போறேன். ஃபுல்லாக ஊற்றுட்டோம். பட்டை கிராம் ஏலக்காய் மூணு கிராம் போட போறேன். வெங்காயம் போட போறேன். இப்போ நம்ம வந்து கிண்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம உப்பு போட போறோம். வெங்காயம் ப்ரௌன் கலர் வதங்கிக்கிட்டு இருக்கு. மிளகாத்தூள் இப்போ ஒரு ஸ்பூன் போடணும். கலர் மாடினவுடன் மல்லி புதினா போடணும். நல்லா கிண்டி விடணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடணும். மசாலா தூள் எல்லாத்தையும் போடணும். நல்லா பெரட்டி விடணும். வச்ச அரிசியை தூக்கி மசாலால போடணும். வெட்டி வைக்கிற தக்காளிட்ட போடணும். இப்போ வந்து தயிர் ஊத்துனு. பிரியாணி மசாலா போடணும். எலுமிச்சை பழம் ஊத்த போறோம். இப்ப வந்து நம்ம வேக வச்சு அரிசியை கொட்ட போறோம். இந்த அரிசி மசாலா போட்டு வேக போடணும். இப்ப அரிசிய வேக வைக்க போறோம். அரிசிய மசாலால வேக வைக்க போறோம். தண்ணிக்கு உப்பு போட போறோம். இப்ப அரிசி தண்ணிக்கு உப்பு போட போறோம். இப்ப அரிசி வெந்துருச்சு, வடிக்க போறோம். மசாலால அரிசிய கொட்ட போறோம். இப்ப தம்ல போட்டு மூட போறோம். இருபது நிமிஷம் சென்று பார்க்கலாம். இப்ப இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப பிரியாணியை திறக்க போறோம். ஒரு ஸ்பூன் நெய் ஊத்தலாம். இப்ப சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
இங்க பாரு.
ம், வேற லெவல்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.